Fengal புயல் மற்றும் கனமழை காரணமாக சென்னை விமான நிலையம் தற்காலிகமாக மூடப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் அகஸ்டினிடம் கேட்டறியலாம். வணக்கம் அகஸ்டின், விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
வணக்கம் தனலட்சுமி, சொல்றேன். Fengal புயல் மற்றும் கனமழை காரணமாக சென்னை விமான நிலையத்தில் இன்று அதிகாலையில் இருந்து விமான சேவைகள் பாதிக்கப்பட்டு வந்தன. புறப்பாடு விமானங்கள் தாமதமாகின. அதேபோல் சென்னையில் தரையிறங்க வந்த பல விமானங்கள் சென்னையில் தரையிறங்க முடியாமல் தொடர்ந்து வானில் நீண்ட நேரம் வட்டம் அடித்துக் கொண்டிருந்தன. சில விமானங்கள் பெங்களூர், ஹைதராபாத், திருச்சி போன்ற விமான நிலையங்களுக்கும் திருப்பி அனுப்பப்பட்டு கொண்டிருந்தன. இந்த நிலையில் இப்போது ஏர் இந்தியா இப்போது சென்னை விமான நிலைய நிறுவன அதிகாரிகள் சமூக வலைதளத்தில் தெரிவித்துள்ள தகவலில், சென்னை விமான நிலையம் இன்று காலை 9:30 மணியில் இருந்து மறு உத்தரவு வரும் வரை தற்காலிகமாக மூடப்படுகிறது. குறிப்பாக சென்னை விமான நிலையத்துக்கு அதிக விமானங்களை இயக்கும் இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமான நிறுவனம் தன்னுடைய விமான சேவைகள் அனைத்தையும் தற்காலிகமாக ரத்து செய்துள்ளது. பயணிகளின் பாதுகாப்பு மற்றும் விமான ஊழியர்களின் பாதுகாப்பு நலன் கருதி இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும், வானிலை சீரடைந்த பின்பு மீண்டும் சென்னை விமான நிலையத்தில் இருந்து விமான சேவைகள் தொடங்கும் என்றும் சென்னை விமான நிலைய அதிகாரிகள் அந்த சமூக வலைதள செய்தியில் குறிப்பிட்டுள்ளனர். அந்த செய்தியில் இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமான நிறுவனம் மட்டும் தன்னுடைய விமான சேவைகளை முழுமையாக தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் சென்னை விமான நிலையத்தில் இருந்து இயக்கப்படும் Air India, Air India Express, SpiceJet உள்ளிட்ட பல்வேறு விமான நிறுவனங்கள் விமானங்கள் குறித்து அந்த இணையதள.